Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புதினா புலாவ் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். லைட் ப்ரௌனாக வந்தோடனே ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா நீளமாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இப்போ கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். மஞ்சத்தூள் வந்து இது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது புதினா ரைஸுன்றதுனால மஞ்சள் ஸ்மெல்லு ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது. கலருக்காக தான் நம்ம லைட்டாக சேர்க்குறோம். மஞ்சள் சேர்த்தா கலர் வந்து அந்த க்ரீனிஷ் கலரில் இருக்கும், அதுக்காக தான் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து ஒரு நாலு அஞ்சு பச பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி கீரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு ஒரு கப் வந்து புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து நம்ம வாசனைக்காக இப்போ கொஞ்சமாக சேர்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி ஜூஸாக எடுத்து தான் சேர்க்க போகிறோம் புதினா புலாவுக்கு. நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்க தேவையில்ல. மற்ற நம்ம புலாவ் செய்யறதுக்கு சேர்க்குற மாதிரி நிறைய தக்காளி சேர்க்க தேவையில்ல. ஒரே ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு தக்காளி வேக விடுங்க. வெங்காயம் தக்காளி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும்.
மூடி போட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெ ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ இருந்தது. இது கூட பட்டாணியும் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் என்கிட்ட இப்போ பட்டாணி இல்லை, அதனால நான் சேர்க்கல. கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கூட வச்சுட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நம்ம ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருப்போம். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து புதினா வந்து நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணி நம்ம ரைஸ் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோமோ, எந்த கப்பில் மெஷர் பண்ணி ஊற வச்சுருக்கோமோ அந்த கப்பில் வந்து நம்ம அளந்து எடுத்துருக்கோம். நான் ஒன்றரை கப்பு ரைஸ்க்கு வந்து மூணு கப்பு தான் ஆல்ரெடி நம்ம எப்போவுமே தண்ணி ஆட் பண்ணுவோம். ஆனால் வந்து ஒரு அரை கப்பு வந்து நம்ம கம்மியாகவே ஆட் பண்ணலாம். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நல்லா உதிரியாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக நான் அரை கப்பு கம்மியாக தான் ஊற்றுவேன். இது நார்மல் ரைஸ்க்கு. இப்போ அந்த புதினாவோட புதினா ஜூஸோடு புதினா ஜூஸோடு இதை கலந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்த பிறகு நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ரைஸ் ஆல்ரெடி வந்து நம்ம வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிடலாம்.
நம்ம குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சாவே சூப்பராக இருக்கும். குக்கரில் வைக்கிறத விட எனக்கு இது மாதிரி வைக்கிறது தான் நல்லாயிருக்கும், பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ மூடி போட்டு வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ புதினா புலாவ் ரெடி. அப்படியே சிம்லேயே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் நல்லா தண்ணிலாம் ட்ரை ஆகி நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.